இப்போ எனக்கு எதிர வந்து ஒரு சூப்பரான சீனரியில் பீச் இருக்குது. நம்ம வந்து கப்பல் வந்து கடலில் போகிறத பார்த்துருப்போம். அதே மாதிரி சில பேர் வந்து கப்பல்லையும் போயிருப்போம். ஆனால் இங்கே வந்து ஒரு கப்பல் தரையில் நிற்கிது. பார்க் வியூ தானே அப்படின்னு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா ஒரு சரக்கு கப்பல் அப்படியே தரை தட்டி நிற்கிது. அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், அங்கே தெரியுது பாருங்கள், ஒரு சரக்கு கப்பல் தரையில் நிற்கிது. இந்த பீச்சோட வியூ பார்த்தீங்களா? இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து விசாகப்பட்டினங்க. விசாகப்பட்டினத்துலலாம் இருக்கிறோம். ரொம்ப அழகான ஒரு ஒரு பெரிய சிட்டி, ஒரு அழகான நகரம் இது. பீச் ஓரத்தில் இருக்கிற அங்கே ஒரு கப்பல் நிற்கிது பாருங்கள் தரையில். அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம அங்கே தான் நின்று பார்த்தோம். அங்கேருந்து நம்ம இறங்கி வந்திருக்கோங்க. இது ஒரு சின்ன மலை, மலை ஓரத்தில் அப்படியே கடற்கரை. ரொம்ப அழகான ஒரு சிட்டி இந்த விசாகப்பட்டினம். நம்ம நிற்கிற இடத்துல இருந்து அப்படியே ஒரு பெரிய டவுன், ஒரு பெரிய பள்ளம். இங்கே பாருங்களேன், அப்போது அந்த பீச்சும் அந்த பழைய கப்பல் ஒன்று அப்படியே நிற்கிறதும் செம்மையான ஒரு வியூவாக இருக்குது. இந்த விசாகப்பட்டினத்தை ஒரு குட்டி கோவானே சொல்லலாம் போல இருக்குது. ஆந்திராவுடைய கோவா இதுதான் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அழகான ஒரு கடற்கரைங்க இது. சூப்பராக இருக்குது. அங்கே பாருங்களேன், தூரத்தில் ஒரு கப்பல் போகுது பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி கடலில் போயிட்டு இருந்த ஒரு சரக்கு கப்பல் தான் இன்றைக்கி இங்கே வந்து இப்படி மாட்டிட்டு நிற்கிது. இதை நம்ம கிட்ட போய் பார்க்கலாம். இந்த இறங்கி போகிற வழியை பாருங்களேன், ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் செம்மையாக இருக்குங்க. இங்கே நின்று நம்ம ஃபோட்டோ எடுத்தாலும் வீடியோ எடுத்தாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த ஷிப்புக்கு மேலே வந்து ஆள்லாம் இருக்காங்க. ஆனால் அவங்களாம் வேலை செய்கிறவங்க போல இருக்குது.
இப்போ நம்ம இருக்கிற இந்த அழகான இடத்தோட பேர் வந்து tenneti park அப்படின்னு சொல்கிறாங்க. விசாகப்பட்டினம் கடற்கரை ஓரமாக இருக்கிற ஒரு சின்ன மலையில் இருக்கிற ஒரு பெரிய பார்க்குங்க. ரொம்ப அழகாக இதை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. பிரம்மாண்டமான இந்த சரக்கு கப்பல் இந்த பார்க்குக்கு எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு சின்ன புயல் வந்ததாங்க. இந்த சரக்கு கப்பல் வந்து எம்டியாக தான் நின்றுருக்கு. இங்கே விசாகப்பட்டினத்துலேருந்து ஃப்ளை ஆஷ் கல் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு அதோட மெட்டீரியலை ஏற்றுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கு. அந்த டைமில் புயல் வந்ததுனால அதோட நங்கூரம் நகர்ந்து இந்த கடற்கரையில் வந்து அப்படியே தரை தட்டி நின்றுச்சாங்க. இந்த கப்பல் தரை தட்டி இங்கே நிற்கிறத பார்க்கறதுக்காகவே ஏகப்பட்ட மக்கள் இந்த இடத்துக்கு வர ஆரம்பிச்சாங்களாம். தரை தட்டி நிற்கிற இந்த பிரம்மாண்டமான கப்பலை எப்படியாவது மீட்கலாம் அப்படின்னு பார்த்துருக்காங்க. ஆனால் வந்து இந்த கடற்கரை ஃபுல்லாக பயங்கரமான பாறைகள் இருக்குங்க. அதனால இதை மீட்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. அப்படியே மீட்டாலும் அதுக்கான செலவு வந்து ரொம்ப ஜாஸ்தியாகுமா, அந்த கப்பலோட ஜாஸ்தியாகுமா. அதனால இதை வந்து அப்படியே விட்டுருக்காங்க. இப்போ டைம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மதியம் ஒன்றரை மணி ஆகுது. அதனால தான் இந்த இடம் இவ்வளோ காலியாக இருக்குது. இதுவே சாயந்தரம் வந்தீங்கன்னா இந்த கப்பலில் லைட்டிங்லாம் போட்டு இங்கே நிறைய கடைகள்லாம் வந்துருவாங்க. ரொம்ப பிஸியான ஒரு பீச் இது. அங்கே ஃபேமிலியோட குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. ஃபோட்டோ ஷூட்டு, அதுக்கப்புறம் ஈவினிங் ஆகிறப்ப இந்த பார்க்குக்கு வரவங்களாம் இந்த கப்பல் கிட்ட அப்படியே ஒரு பெரிய கூட்டமே இருக்குமா சாயந்தரம் வந்தோம்னா. எல்லாருமே வந்து ஆச்சரியமா பார்த்துட்டு போற இந்த கப்பலை நம்மளும் வந்து கடல்லே இறங்கி கிட்ட போய் பார்க்க போறோம்.
இப்போ நம்ம அதை கிட்ட போய் பார்ப்போம். அந்த ஃபேன்லாம் வேறு தெரியுது பாருங்களா, அங்கே இதுதான் அந்த கப்பலோட ஃபேன் போல். அந்த ஃபேனை வச்சு தான் இவ்வளோ பெரிய கப்பல் மூவ் ஆகுது. பாருங்க, ஆளாளுக்கு டிஎஸ்எல்ஆர் கேமரா வச்சுட்டு சுற்றிட்டு இருக்காங்க. ஃபோட்டோ எடுக்கிறீங்களான்னு கேட்குறாங்க.
ஆ நம்ம பீச் கிட்டே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், நம்ம இறங்கி வந்த வழி ஒரு சின்ன மலைங்க. இதுக்கு பின்னாடி ஒரு மலை இருக்குது. அதான் வந்து அந்த மலையை வந்து கைலாசகிரி அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே வந்து சிவன் பார்வதி பெரிய சிலை இருக்குது. அதே மாதிரி பார்க் நிறையா இருக்குது அப்படின்னாங்க. நம்ம இப்போ ஷிப்புக்கிட்ட வந்துட்டோம், கப்பல்கிட்ட. வா, எவ்வளோ பெருசு பாருங்கள். இப்போ வந்து இந்த சீசனுக்கு இப்படி இருக்குமாங்க. சில இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா தண்ணி இது வரைக்கும் இருக்குமா. இங்கெல்லாம் வந்து நம்ம நடந்துலாம் வர முடியாது, அந்த மாதிரி இருக்குமா. இப்போ வந்து நம்ம வந்த டைம் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு டைமு. அதனால் கிட்ட வந்து பார்க்கலாம். அந்த அந்த ஃபேன் கிட்ட கூட போய் பார்க்கலாம், இப்படி தான் கப்பல் ஓடும் அப்படின்றத. இங்கே ஒரு ஒயர் மாதிரி போகுது, டேஞ்சரஸ் கேபிள் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ஃபைனலி நம்ம கிட்டவே வந்துட்டோங்க. அப்பா இங்கே பாருங்க, அண்ணாந்து தான் பார்க்கணும். இதை நேராக பார்த்துட முடியாது. கேமரா ஃபுல்லாக கவராகவே ஆகாதுங்க, அவ்வளோ பெருசு. அங்கே இருக்கிற ஆள் உங்களுக்கு தெரியுதா, எவ்வளோ சின்னதாக இருக்காங்க பாருங்க. அங்கே இருக்கிற ஃபேனை நம்ம கிட்ட போய் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுதான் இந்த கப்பலை நகர்த்துற ஒரு பெரிய ஃபேன். இது எப்படி இருக்குது பாருங்கள். ஈவினிங் ஆனாவே தண்ணி அதிகமாக வருவாங்க, அவங்க கூட சொன்னாங்க. ஈவினிங் ஆகிட்டாவே தண்ணி கொஞ்சம் அதிகமாக வந்துடும், இந்த இடத்துக்குலாம் போக முடியாது. நாங்கள் இப்போ நம்ம போனால் அங்கே போய் கிட்ட போய் பார்க்கலாம். ஆனால் பாறையெல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஒரு பிளேட் மாதிரி இருக்குது பாருங்கள். அதை தான் அப்படியே அப்படி திரும்ப ரைட்டு லெஃப்ட்டு அப்படி திரும்பிச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த ஷிப்பே வந்து திரும்புகிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அந்த ஃபேன் கிட்ட போக போகிறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தண்ணி அதிகமாக இருந்தது, இப்போ பார்த்தா கம்மியாக இருக்குது. நம்ம நிற்கிற நேரம் தண்ணி வந்தாலும் வந்துருங்க, சொல்ல முடியாது. பாருங்க, வா அண்ணாந்து தான் பார்க்கணும். ஒரு பெரிய மலை மாதிரி இருக்குங்க. ஆத்தாடி எவ்வளோ புதுசு பாருங்களேன். அப்பா சரியான ஒரு வியூ இது. இந்த கப்பலை இவ்வளோ கிட்ட நின்று பார்க்குறதெல்லாம் வந்து நடக்காத ஒரு காரியம். இப்போ நம்ம கிட்ட போவோம். இப்போ அந்த தண்ணி சத்தம் பாருங்களேன், செம்மையாக கேட்குது. அதை நிற்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து அப்படியே லெஃப்ட் ரைட்லாம் திருப்புறது. ஃபேனை நம்ம தொட்டு பார்க்குறோம். ஓ, என்ன ஒரு பித்தளை மாதிரி இருக்குங்க இது. அது இரும்பு மாதிரி இல்லை, ஐயோ தண்ணி வந்துடும் போல இருக்கு. அப்படியே ஃபுல்லாக ஒரு பித்தளையிலே செஞ்ச மாதிரி இருக்குது பாருங்க. கோல்டன் இதில் இருக்குது. இது இரும்பே கிடையாது, இரும்பாக இருந்தால் துருப்பிடிச்சிருன்னு அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க.
இந்த பிரம்மாண்டமான கப்பலுடைய பின்னாடி பக்கம் நம்ம நிற்கிறோம். அந்த என்ஜினோட கனெக்டில் இருக்கிற அந்த ஃபேன் எவ்வளோ பெருசு பாருங்களேன். நான் நின்று காட்டுறப்ப தான் இது எவ்வளோ பெருசு அப்படின்னு தெரியும். நம்மளோட பயங்கர பெருசாக இருக்குங்க. இந்த பக்கம் வந்து அலை வந்துட்டு வந்துட்டு போகுது. நம்ம இறங்கலாம். அந்த இடத்துல இறங்கி பார்த்தேன், ஆனால் வழுக்குதுங்க. பார்க்கறதுக்கு தான் அப்படி இருக்குது, நல்லா வழுக்குது பாறையெல்லாம். இந்த கப்பலை பீச் பக்கமாக இருந்து பார்த்தா இன்னும் பெருசாக தெரியுது. இது வந்து பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்த ஒரு கப்பலாங்க. இதோட வெயிட் பார்த்தோன்னா மூவாயிரம் டன் வெயிட் இந்த கப்பல். அதே மாதிரி இதோடைய நீளம் எவ்வளோ பெருசு அப்படின்னா இரநூத்தி அறுபது அடி நீளமாக. நம்ம நிற்கிறது வந்து இந்த லாஸ்ட்டில், அந்த லாஸ்ட் வரைக்கும் இரநூத்தி அறுபது அடி. பின்னாடி போர்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து அப்படியே டேரக்ஷனை மாற்றுறது. கப்பல் போகிறப்ப இப்படி எந்த பக்கம் லெஃப்ட்டு ரைட்டு திருப்புறது. இந்த ஃபேன் வந்து சுற்றிட்டே இருக்கும். கப்பல் ஓடுறப்ப நம்ம இந்த ஃபேனெல்லாம் பார்க்கறதுன்றது நடக்காத விஷயம். இங்கே வந்து இதை தொட்டு பார்க்குறதே ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் இருக்குது. நம்ம பார்க்க முடியாத பிரம்மாண்டமான விஷயங்களெல்லாம் வந்து கிட்ட வந்து தொட்டு பார்க்குறதே ஒரு வித்தியாசமான அனுபவம் தான்.
இந்த டோர் வந்து இப்போ இவங்க வெல்ட் பண்ணி கட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி டோர் கூட கிடையாது. மேலே போய் ஏதோ பண்ணணுன்றதுக்காக தான் இந்த டோரே வந்து கட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி ஷிப்பு எவ்வளோ பெருசு, ஆத்தாடி. இந்த பக்கம் மண்ணில் எப்படி புதஞ்சு போயிருக்கு பாருங்களேன். அப்படியே மண்ணில் புதஞ்சு போயிருக்குங்க அந்த கப்பல். இது எப்படி சாயாமல் நிற்கிதுன்னு தெரியல. அப்போ அவ்வளோ வெயிட் இருக்கும். வரும் இதெல்லாம் பார்த்தா தெரியாது, இன்ஸ்டாவில் பார்த்தா தெரியும் இது எவ்வளோ பெருசு அப்படின்னு. நம்ம வந்து ஒரு கப்பலையே வந்து தொட்டு பார்த்தாச்சு. இந்த பக்கம் வந்துட்டாங்க. நம்ம கப்பலுக்கு இந்த பக்கம் வந்துட்டோம். இது அதோட வேறு லெவலில் இருக்கும் போல இருக்குது வியூ பார்க்குறதுக்கு. பாருங்களேன், அந்த சங்கிலி தொங்குதே, அப்பா எவ்வளோ பெருசு. நம்ம அப்படியே அங்கேருந்து இது வரைக்கும் வந்திருக்கோம். இது வரைக்கும் நடந்து வர்றதே எவ்வளோ தூரம் நடந்து வர மாதிரி இருக்குது. இந்த கடல் அலையை பாருங்கள், அப்படியே திணற அடிக்கிற மாதிரி ஒரு சத்தம். ஆனால் உள்ளே வந்து புதக்குழி மாதிரி இருக்குங்க. அந்த இடம்லாம் அப்படியே கலங்குது, புதக்குழி மாதிரி இருக்கும். அந்த செயின் பாருங்கள், அந்த ஆங்கர் ஆங்கரோடைய அந்த செயின் அதுலேருந்து தான் வரும். சர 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 சரன்னு வந்து உள்ளே வந்து அந்த நங்கூரம் போடுவாங்க. பா பா செம்ம சீனரிங்க இங்கேருந்து பார்க்குறப்ப. விசாகப்பட்டினம் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம இந்த பக்கம் கூட இறங்கி வரலாம் போல இருக்குது. வாவ்! அதுலேயும் இந்த கடலோட இந்த கப்பல் தாங்க. ஏன்னா பார்க்க முடியாத ஒரு காட்சி இது. நம்ம எங்கே போனாலும் கடலை பார்க்கலாம். ஆனால் ஏதோ பஸ் வந்து நிற்கிற மாதிரி தரையில் வந்து நிற்கிது இந்த கப்பல். உண்மையுமே பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது.
இப்போ கப்பலோட முன்பக்கங்க இதுதான் முன்பக்கம். எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே லைட்டாக சாஞ்ச மாதிரி தான் இருக்குது. ஆனால் பின்னாடி இருந்து பார்க்குறப்ப ஸ்டெடியாக நிற்கிற மாதிரி இருக்குது. நல்லா அகலமாக இருக்குங்க. அதுதான் அப்படியே நிற்கிது அந்த மண்ணில். நான் கூட எப்படி அது சாயாமல் அப்படியே நிற்கிது அப்படின்னு பார்த்தேன். எவ்வளோ அகலம் பாருங்களேன். வா, ஒரு பெரிய வீடு மாதிரியே இருக்குங்க அது பார்க்குறதுக்கு. இங்கே இருக்கிற பாறை தான் சரியான ஒரு பாறை, ரொம்ப ஷார்ப்பு. அப்படியே கத்தி மாதிரி நிற்கிது பாருங்களேன். ஒன்று ஒன்று உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வா, செம்மையாக இருக்குது பாறையை பார்த்தீங்களா? ஐயோ நண்டு அங்கே பாருங்க, ஒன்று ஒன்று அப்படியே ஷார்ப்பாக கத்தி மாதிரி நிற்கிதுங்க. இதெல்லாம் இந்த மாதிரி பாறையெல்லாம் நம்ம ஊர் பக்கம்லாம் இல்லை, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இங்கே எல்லாமே அப்படி தான். ஆந்திரால எல்லாம் குகையும் சரி, இந்த கடல் கரை க கல்லும் சரி அப்படி தான் இருக்கும் போல இருக்குது. இதுதான் சைட்லேருந்து பார்க்குற ஒரு வியூ. இப்போ தண்ணி கம்மியாக இருக்குது. நம்ம நைட்டு வந்தோம்னா இந்த இடம் ஃபுல்லாகவே அப்படியே கவர் ஆகிடுமாங்க. அவ்வளோ தண்ணி வந்துருமா. அப்போ வந்து கப்பலில் நல்லா மோதி அந்த அலை அடிக்கிறத பார்க்கலாம். ஆனால் இப்போ பார்க்க முடியாது. இந்த இடம் வந்து ஃபோட்டோ ஷூட் அதுக்கப்புறம் ஒரு சினிமா படமே எடுக்கலாம், ஒரு ஷூட்டிங்கே எடுக்கலாம். அந்த அளவுக்கு அழகான ஒரு இடம். அதுலேயும் அந்த பேக்ரவுண்டில் அந்த கப்பலும் அந்த பீச்சும் இருக்குது பாருங்கள். அதுதான் வந்து வேறு லெவல் சீனரி. உண்மையாகவே வந்து ரீல்ஸ்லாம் எடுக்கிறவங்களாம் நிறைய பேர் இங்கே பார்த்தேன். நங்கூரமே இல்லாத இந்த கப்பலை இப்போ இந்த சங்கிலி, இது பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த சங்கிலியை வச்சு தான் கட்டி வச்சுருக்காங்க. அதனால தான் இது வந்து இந்த கடற்கரையில் நிற்கிது. இதே மாதிரி அந்த பக்கம் நம்ம பின்னாடி பக்கம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அங்கேயும் வந்து நிறைய பாறைகள், அதுக்கப்புறம் அங்கேயும் வந்து ஒரு பெரிய சங்கிலியை போட்டு கட்டி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு வியூ பார்ப்போம் அப்படியே.
இப்போ அந்த நங்கூரத்தை காட்டுறான் பாருங்க. இதுதான் வந்து அப்படியே நிற்கிது. இந்த கம்பியில் தான் அந்த கப்பலே நிற்கிதுங்க. அப்பா, இந்த பாறையில் எவ்வளோ பெரிய போல்ட்டு பாருங்க, கை சைஸ் இருக்குங்க போல்ட்டு. ஓ, இது பாருங்களா எவ்வளோ பெரிய நட்டு, இவ்வளோ பெரிய நட்டு போல்ட்டுலாம் நான் பார்த்ததே இல்லை. செம்ம பெருசு. இந்த பாருங்க, இதை தான் இந்த கம்பியில் தான் நிற்கிது. அங்கே ஒன்று இருக்குது பாருங்க, அதே மாதிரி ரெண்டு கம்பி போட்டு நிறுத்திருக்காங்க. அதே மாதிரி அந்த பக்கமும் அந்த லாஸ்ட்டு செம்ம பெருசு. இங்கே இருக்கிற பாறையெல்லாம் பாருங்களேன், அப்படியே எரிமலை பாறை மாதிரி இருக்குங்க. வழுக்குமான்னு தெரில, அது தெரியும் நினைக்கிறேன். அப்படியே ஓட்டை ஓட்டையா அப்படியே பாருங்க, தொலை தொலையாக இருக்குது பாருங்க எவ்வளோ. அப்போ கடலுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் இப்படி தான் இருக்கும் போல இருக்குது. ஆனால் இந்த கடல் அலையில் மாட்டி சாவுறாங்க பாருங்க, அவங்களாம் ரொம்ப பாவங்க. இங்கே இருக்கிற ஷார்ப்பை பார்த்தா உடம்பு அப்படியே பீஸ் பீஸாக போயிடும் போல இருக்குது. அதனால தான் ரொம்ப ஆபத்தானது கடல். நம்ம இங்கேருந்து இந்த கப்பலை பார்க்குற ஒரு வியூ பாருங்களேன்.
இப்போ நமக்கு இந்த இடத்துல வெறும் பாறையாக தெரியுது. ஆனால் புயல் வந்த டைமில் இந்த இடம் எவ்வளோ ஆழமாக இருந்திருக்கும் பாருங்கள். ஏன்னா இவ்வளோ பெரிய கப்பல் இங்கே வந்து நின்றுருக்கு. அங்கே வந்து பெரிய ஒரு நங்கூரம் போட்டு கட்டி வச்சுருக்காங்க. இதனால தான் இது வந்து அப்படியே நிற்கிது போல், ஸ்டெடியாக நல்லா ஸ்டெடியாக நிற்கிது. புயல் வந்த டைமில் இந்த கப்பல் கரைக்கு வரதை பார்த்த மக்கள்லாம் வந்து அப்படியே ஆரவாரம் பண்ணி ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்களாம். இதெல்லாம் வந்து எல்லாரும் பார்த்துட்டு போனாங்களாம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கப்பல் தரை தட்டி நிற்கிறது அப்படின்றது ஒரு மாலுமியோட அந்த கப்பலுடைய கேப்டனுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி, அவமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கப்பலுடைய நிறுவனத்துக்கு பெரிய நஷ்டம். அதே மாதிரி இந்த கப்பலை சார்ந்து வேலை செய்கிற எல்லாருக்குமே வந்து இது ஒரு நஷ்டம். மொத்தத்தில் தரை தட்டி நிற்கிற கப்பல் அப்படின்றது ஒரு சோகக்கதை மாதிரி. ஆனால் நமக்கெல்லாம் வந்து அது ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி. ஏன்னா பார்க்காத ஒரு விஷயத்த நம்ம பார்க்குறோம். ஆந்திராவுடைய விசாகப்பட்டினம், ஷார்ட்டாக வந்து வைசாக் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. இங்கே வந்து நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குங்க, ஏகப்பட்ட இடம் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த போரா குகைகள் தான். லாஸ்ட் வீடியோவில் நான் போரா குகை போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்க்கலன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரியான ஒரு குகை. இன்றைக்கி வந்து இந்த கப்பலை பார்த்தோம். இந்த தரை தட்டிய கப்பல் வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.